அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி நட்சத்திரம் பற்றி சொல்லவிருக்கிறோம். அந்த வரிசையில் பன்னெண்டாவது நட்சத்திரம் உத்தர நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரம் சூரிய பகவான் நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரம் சிம்மராசியில் ஒரு பாதமும் கன்னி ராசியில் ரெண்டு மூணு நாலு பாதமும் உடையது. இவர்களுக்கு கோபம் அதிகம் வரும். குடும்பத்தின் மீது ஒரு சிலருக்கு அதிக அக்கறை இருக்காது. ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கை சரியாக அமைவதில்லை. தற்பெருமை அதிகம் பேசுபவர்கள், மற்றவர்களுக்கு கடனை கொடுத்து மாட்டிக்கொள்பவர்களும் இவர்களே ஆவார்கள். சிம்மத்தில் உள்ள உத்தர நட்சத்திரக்காரர்கள் டாமினேஷன் உள்ளவர்கள். கன்னிராசியில் உள்ள உத்தர நட்சத்திரக்காரர்கள் அமைதியானவர்கள். சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தபடி நடந்து கொள்வார்கள். அதிக நாட்கள் வாழ்பவர்களும் இவர்களே. இவர்களில் ஒரு சிலருக்கு விளையாட்டுத் துறையில் ஆர்வம் இருக்கும். அப்பா சொத்துக்கு ஆசைப்பட மாட்டார்கள். அம்மா மீது அதிகம் பாசம் உள்ளவர்கள். இவர்கள் பெரும்பாலும் முருகர், பெருமாள், ஐயப்ப பக்தர்களாக இருப்பார்கள். சாப்பாட்டு பிரியர்கள், மலை ஏற ஆசைப்படுபவர்கள், சினிமா பிரியர், ஞாபக சக்தி அதிகம் கொண்டவர்களும் இவர்களே. சிறந்த பேச்சாளர், நிர்வாக திறமை உடையவர்கள். மனைவி குழந்தைகளிடம் அதிக பாசமாய் இருப்பார்கள். இவர்கள் உத்தர நட்சத்திர நாளில் கோவில் சென்று தெய்வத்தை வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறலாம். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். நன்றி, வணக்கம்.